Valour police training academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு RTI ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம். இது மாதிரி இயர் பிளான் வந்து உங்களுக்கு PC, SI taluk, technical SI இது போல் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு RTI பார்த்துருந்தோம். அந்த அதே கண்டென்ட்டில் நம்ம திரும்பவும் ஒரு அதுக்கு மேலே மேல்முறையீடு பண்ணியிருந்தோம். இதுக்கும் பார்த்திங்கன்னா சேம் அப்டேட் வந்திருக்கு உங்களுக்கு. பாருங்கள், நம்ம இது வந்த டேட் பாருங்கள், 21/2/2024 நம்மளுக்கு வந்திருக்கு இந்த RTI. இந்த RTI பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம் சரண், நம்ம ஆல்ரெடி போட்ட சார் அவர் பேரில் தான் போட்டிருக்கோம். பாருங்கள், 11/12/2023 தாங்கள் அறிவித்தபடி 2024 இயர் பிளான் உள்ளது என்று அறிவித்தவாறு தெரிவிக்கவும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி ஆனுவல் பிளானர் TNPSC போல் இருக்கும் என்று RTI மூலமாக தெரிவித்தீர்கள். தற்போது TNUSRB annual planar என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அதே பாருங்க, 2024ஆம் ஆண்டில் ஒருங்கிணைந்த தேர்வு, பொது தேர்வு, சார்பாய்வாளர் தேர்வு, தொழில்நுட்பம் ஆகியவர்கள் தேர்வுகள் நடத்த உத்தேசப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இதில் மாற்றம் ஏற்படலாம் எனவும் சொல்கிறாங்க. இந்த ஒரு லைன் மட்டும் புதுசாக இப்போ ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆனுவல் பிளானரில் தாலுக் எஸ்ஐ இதெல்லாம் வந்து வேக்கன்சி எவ்வளோன்னு கேட்டிருக்கோம். அதை பற்றி நோட்டிஃபிகேஷனில் தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க வேக்கன்சி பற்றி. அதேமாதிரி ஜெயிலரு இது எல்லாமே கேட்டதுக்கு அதில் வந்து அரசிடமிருந்து முழுமையான வடிவில் அரசாணை பெறப்பட்டவுடன் இவ்வாரியத்தின் மூலம் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இது இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்திருக்கு. நான் அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஜியோ வந்துருச்சு. இவங்க முன்னாடி நம்ம இது பண்ணதால் இது பண்ணல, வந்துருச்சு. அதால் அடுத்த எஸ்ஐயில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஆட் ஆகிடும். டெக்னிக்கல் எஸ்ஐ கேட்டதுக்கு பதிவேடு உள்ள தகவல்கள் அதான் இது வந்து மழுப்புற கதை மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன், நிறைய பேர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்க. அதுக்காக தான் நம்ம ஏஜ் ரிலாக்ஸேஷனே கேட்டிருந்தோம். பட் ஏஜ் ரிலாக்ஸேஷனை பற்றி நோட்டிஃபிகேஷனில் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு மாணவர் கூட ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாணவர் என்கிட்ட சொன்னார். பட் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி உங்களுக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மாணவர்கள் வந்து படிங்க.
அந்த கடைசி பார்டரில் இருக்கவங்க படிங்க. படிக்கிறதுல ஒன்றும் உங்களுக்கு கெட்டு போக போகிறதில்ல, அதெல்லாம் படிங்க. வேறு ஏதாவது மாணவர்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த 2024 இந்த வருஷம் வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் இருக்குது. நம்ம இதிலே பார்த்துக்கலாம், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் இருக்குது. அதால் நீங்கள் வந்து இது படாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. கண்டினியூஸாக படிங்க. இப்போ எலெக்ஷன் உடனே இப்போ வேலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு வேலைக்கு போகாதீங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்கும். பிஃபோர் எலெக்ஷன் மார்ச் 10க்குள்ளே கூட ஏதாவது அப்டேட் உங்களுக்கு டெக்னிக்கல் எஸ்ஐ பற்றி அப்டேட் உங்களுக்கு வெப்சைட்டில் போடுவாங்க. ஒரு 2 வீக்ஸில் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி தாலுக்கு எஸ்ஐ கூட போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூன் ஜூலையில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பற்றி அப்டேட் வரும். அது எந்த மாதம் ஜூன் ஜூலையில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பற்றி அப்டேட் வரும். ஏன்னா இப்போ இந்த எஸ்ஐ ட்ரைனிங் வந்து ஜூலை போவாங்க. ஜூலையில் அதுக்கப்புறம் தான் ஆகும் ஜூலை. ஏன்னா ட்ரைனிங்லலாம் அவங்களுக்கு ட்ரைனிங் சென்டர்லாம் அவங்களுக்கு நியூலாக வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மெட்டீரியல் ரெடி பண்ணணும், நிறையா ஒர்க் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச், காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம், பைலிங்கில் போட்டிருக்கோம். அதில் விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுவீங்க. பிசி அண்ட் எஸ்ஐ ரெண்டும் போட்டிருக்கோம். எஸ்ஐ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும் உங்களுக்கு. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே கொடுக்குறோம். ஆஃப்லைனில் மேக்ஸிமம் அட்டன் பண்ணுங்கள். ஆஃப்லைன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அப்பப்போ உங்களுக்கு சொல்லுவோம் எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறப்ப நீங்கள் அதை கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக படிங்க. 2024 நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஆனால் இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போ வரும்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. எக்ஸாம் வந்து செப்டம்பர் நவம்பரில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி கூட உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் அந்த இயர் எண்டில் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமே இருக்கும். உங்களுக்கு டெக்னிக்கல் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனு கண்டிப்பாக வந்துடும். இந்த வருஷம் வரும். அதுவும் வராதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, வரும். அதில் மாற்றங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நம்ம நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதை பற்றி சரியான தகவல் நமக்கு கிடைக்கல. பட் ஆனால் இப்போதைக்கு அந்த சிலபஸ் இருக்கிற சிலபஸை படிங்க. அந்த டிப்ளமோ ஈஸி டிப்ளமோ சிலபஸை படிங்க. அதுக்கு அது இல்லாமல் டெக்னிக்கல் எஸ்ஐ இருக்காது. அது கூட கொஞ்சம் ஏதாவது ஆட் ஆகும், இல்லை கொஞ்சம் எடுத்துகிட்டு ஆட் பண்ணுவாங்க. அதெல்லாம் அதில் இருக்கிறது முக்கியமானதை அந்த ஃப்ரீக்குவன்சி இது மாதிரி இதெல்லாமே படிங்க. நம்ம காவல்துறைக்கு தொடர்புடைய இதெல்லாமே படிங்க. காவல்துறைக்கு தொடர்புடைய இதில் டாப்பிக்லாம் எடுக்க மாட்டாங்க. அதால் நீங்கள் தாராளமாக அது படிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Thank you friends.